இந்த 4000 கோடிங்கிறது எப்படின்னா, இப்போ பெரிய பெரிய படங்கள்லாம் வருதுல்ல, அதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றாங்கல்ல, 1000 கோடி பட்ஜெட் படம் பாது அப்படிங்கிற மாதிரியான ப்ரொமோஷன் தான் அதை நான் பார்க்குறேன்.
ஆமா. ஆமா.
ஏன் அப்படின்னா, நீங்க வேலை செய்ய போறீங்க, திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான வேலையை தான் செய்யணுமே தவிர இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ண போறோங்கிற அனௌன்ஸ்மெண்ட் தேவையே கிடையாது. மழைநீர் வடிகால் அப்படிங்கிறப்ப இந்த திட்டம் முடிஞ்சாதான் அதோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இதை நாங்கள் பண்ணிட்டோம், பண்ணி முடிக்க முடியல, 92% கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்குன்னா அது ரிசல்ட்டே கிடையாது, அது ப்ராசஸே கிடையாது தண்ணின்னு வரப்ப.
ஓகே.
ஏன்னா இது எதுக்காக பண்றீங்க, இது முடியணும், தண்ணி மக்களுக்கு சிக்கல் வரக்கூடாதுன்னு. அது பண்ணிக்கிட்டு இருக்கப்பவே மழை வந்தா சிக்கல் வருதுன்னா நீங்க எங்க தான் முடிச்சீங்க? அப்ப இதுக்கு ரிசல்ட்டே கிடையாதா? இதுக்கு பேசிக்கா பண்ணியிருந்தா கூட, நோண்டி விட்டுருந்தா கூட தண்ணி ஓடுங்க. எஸ், ஓவர்ஃப்ளோ தான் செய்யும், ப்ராப்பர் பிளானிங் இல்லாட்டியும். ஆனா நோண்டி விட்டா தண்ணி ஓடும். அதை கூட ஒழுங்கா பண்ணாம நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உயிருக்கு ஆபத்தா மாறுது. எனக்கு அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, சொன்ன சொன்ன நடந்துருது. நமக்கு தமிழகத்துல எல்லாமே இருக்கு, மக்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா போதும், மக்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, இறங்கி பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவை, எனக்கு தமிழகத்தை இன்னும் கொஞ்சம் சீரமைக்கணும், மக்கள் கொஞ்சம் எங்க கூட ஒத்துழைங்கன்னா எல்லாரும் தெருவுக்கு இறங்குவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை மேலும் அழகுபடுத்த மக்கள் எப்பவுமே ரெடியா இருக்காங்க.
ம்.
ஆனா அடிப்படையான விஷயங்கள் கூட நீங்க செய்யாம ஏமாத்திட்டே வரீங்க, கடந்து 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 போறீங்க, வார்த்தை விளையாட்டால ஏமாத்துறீங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரிய வர்றப்ப அது நம்ம மக்கள் வந்து தேவையான இடத்துல புரட்சி போராட்டம் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப நடக்க போற புரட்சி எதுனா ஓட்டுல தான் நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு எப்படிங்க ஃபார்ச்சுனர் கார் வாங்க முடியும்? காலங்காலமா கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்க வரைக்கும் ஃபார்ச்சுனர்ங்கிறது கனவு தான். இஎம்ஐ கூட வாங்க முடியாது, மிக அசால்ட்டா வாங்க முடியுது. எப்படி ஒரு டெண்டர் எடுத்தா வாங்கிட முடியுது, ஈஸியா முடியுது. சோ அதுக்கான போட்டியெல்லாம் கொலை கூட நடக்குது.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு arunodhayan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மழை எப்பவுமே நமக்கு பெரிய வரப்பிரசாதம் தான்னா கூட chennai யில இருக்கிறவங்களுக்கு அது பெரிய இப்போலாம் பெரிய சோதனையாகவும் சுமையாகவும் மாறிட்டு இருக்கலாம். தண்ணீர் ரொம்ப அத்தியாவசிய தேவைதான் அப்படின்னாலும் கூட தொடர்ந்து ஆட்சிகள் இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். மழை வந்து பெய்யும் போதே அதை பிடிச்சி அப்படியே தண்ணி கீழே போடாமல் இருக்கணும்னு யாரும் சொல்றது கிடையாது. ஆனால் இந்த மழை வந்து வெள்ளமாக மாறி மக்கள் வந்து அதே நிலையில தான் இருக்காங்க. மக்கள் கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் மண்டபங்களுக்கோ மற்ற இடங்களுக்கோ கொண்டு செல்ல தான் படுறாங்க. இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கப்புறம் 4000 கோடி ரூபாய் இதுக்கு நாங்கள் ஒதுக்கி இருக்கோம், செலவு பண்ணி சரி செஞ்சிட்டோம். 20 சென்டிமீட்டர் மழை ஒரே நேரத்தில் பெஞ்சாலும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் சொல்றதெல்லாம் நம்ம முன்னாடி கேட்டிருக்கோம். ஆனால் இப்பவும் அதே நிலை தான் தொடருது. இன்னும் பெரிய அளவுக்கு மழை இன்னும் வரல. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பெஞ்சதுக்கே மழை எப்படி இருந்ததுன்றதை chennai வாசிகளுக்கு தெரியும், மற்ற நகரங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு விட chennai வாசிகளுக்கு தெரியும். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மழை இப்ப எப்படி இருந்தது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த சிரிப்பு வந்து விரக்தியில தான் எனக்கு வருது. என்ன அப்படின்னா 2015 வெள்ளம், எஸ், அப்ப நான் இருந்தேன், chennai விட்டு போகல, இங்கே தான் இருந்தேன்.
ம். ஆமா.
வெள்ளம் ஆரம்பிச்சு வெள்ளம் வடிகிற வரைக்கும் இங்கே தான் இருந்தேன், நான் போக மாட்டேன். எதுக்கு சொல்றேன்னா, அப்போ நான் வந்து இளைஞனா இருந்தேன். அப்பவும் நான் இருக்க ஏரியாவில் பார்த்த ஃப்ளாட்ஸ் தண்ணி எவ்வளோ ஏறிச்சோ, அப்போ மக்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்களோ, எப்படி அந்த அந்த நேரத்துக்கு மட்டும் அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனாங்களோ, அதே மாதிரி இப்போ ஒரு 3 நாள் தானே ஆகுது, காலி பண்ணிட்டாங்க.
ம்.
கிரவுண்ட் ஃப்ளோர் காலி பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
2015லேயே நான் சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ வரைக்கும் என்ன வருத்தமாக இருக்குன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இப்படி தான் இருக்கும், இது மாறாது, இதை மாற்ற முடியாது அப்படிங்கிறத முழுசா நம்புறாங்க, நம்ப வச்சுட்டாங்க. அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா இது ப்ராசஸே கிடையாது. ஒரு தடவை தவறு நடக்கலாம். ஏன்னா இப்போ அணையை திறந்து விடுறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் அது அவர் அர்ஜென்சியாக பண்ணிட்டாங்க அந்த ப்ராசஸ்ங்கிறப்ப அதை நம்ம ஏற்றுக்கிறோம், நமக்கு புரியுது அது. ஏன்னா அதோட மிகப்பெரிய ஆபத்து நடக்குதுங்கிறப்ப அதை இனிஷியேட் பண்ணிட்டாங்க, அதை நமக்கு புரியுது. அதே சமயம் அதுவே தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, அடுத்தடுத்த ஆட்சி காலத்துல நடந்துகிட்டு இருக்குங்கிறத மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க வச்சுட்டாங்கிற அளவுக்கு இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம். இல்ல, இந்த 4000 கோடி ஒதுக்கி இருக்கோம் அப்படின்றது முன்னாடி இருந்த ஆட்சி காலங்கள்ல அப்படி சொல்லப்படலை. ஒதுக்கியிருக்கோன்றத இந்த மாதிரி பணிகளுக்கு ஒதுக்கியிருக்கோம், இது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு இது வரும். ஆனா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நாங்க 4000 கோடி ஒதுக்கிட்டோம், மழைநீர் வந்து வடிகால்கள் எல்லாமே பண்ணியாச்சு, அதுலயுமே வந்து சில இது வந்து 60% முடிஞ்சிருச்சு, 70% முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஆனா இந்த 4000 கோடிக்கான பதில் கேள்வி அப்படின்றது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே கேட்கக்கூடிய காமன் பீப்புளா இருந்தா கூட இந்த 4000 கோடி என்னாச்சு, ஏன் இப்படி நிக்குது, மழை நிக்குது, தண்ணி நிக்குதுன்னு கேள்வி இருக்கு இல்லையா? அங்கதானே பெரிய பிரச்சனையா இருக்கு.
என்ன விஷயம்னாங்க, இந்த 4000 கோடிங்கிறது எப்படின்னா, இப்போ பெரிய பெரிய படங்கள்லாம் வருதுல்ல, அதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விடுறாங்கல்ல, 1000 கோடி பட்ஜெட் படம் பாது அப்படிங்கிற மாதிரியான ப்ரொமோஷன் தான் அதை நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
ஏன் அப்படின்னா, நீங்க வேலை செய்ய போறீங்க, திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான வேலையை தான் செய்யணுமே தவிர இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ண போறோங்கிற அனௌன்ஸ்மெண்ட் தேவையே கிடையாது.
ம்.
ஸோ இது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்குறது. இது எங்களால் பண்ண போறோம், இவ்வளவு விஷயத்தை நாங்கள் பண்றோம், யாருக்கான உங்களுக்காக தான் பண்றோம், பாத்துங்க, இவ்வளவு விஷயத்தை நாங்கள் ஹேண்டில் பண்றோம், எதுக்காக பண்றோம், chennai க்காக பண்றோம், chennai மக்களுக்காக பண்றோம். ஏன்னா முன்னாடி நிறைய சிக்கல்கள் நடந்திருக்கு, இப்போ நாங்கள் இந்த பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ணி உங்களை காப்பாற்ற போறதுல இருந்து அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் கரெக்ட்.
ம்.
சில படங்கள் டிராப் ஆயிரும், அந்த மாதிரி தான் எக்ஸிகியூஷன் ஃபெயிலியர் ஆயிரும். அதே மாதிரி தான் இங்க அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, ப்ராசஸ் பண்ணாங்க. சில இடங்களில் திடீர் திடீர்னு பள்ளங்கள் தோண்டி மிக அகலமான பள்ளங்கள், நான் பாராட்டுறேன், பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வா, இவ்வளவு அகலமா மேனேஜ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா தண்ணி போயிடும், இதை விட தண்ணி தேங்க போகுது அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த திட்டங்கள் எதுவுமே முடியவே இல்லை. எங்கெங்க தோணாங்களோ அங்கங்க அப்படி நின்றுச்சு. ஸோ அந்த இனிஷியேட் பண்ற ப்ராசஸ் இருக்குல்ல, அதை மக்கள் நம்ப வச்சுட்டு இந்த வேலை நடக்குது அப்படிங்கிறது தான்.
ம்.
அதை தாண்டி அது மக்களுக்காக முடியுதா அப்படிங்கிறது தான்.
ஓகே.
என்ன விஷயம், நாங்க மற்ற திட்டங்கள்லாம் டிராப் ஆகுது இல்ல ஹோல்ட் ஆகுதுன்னா நமக்கு அது புரியுது, அதனால சிக்கல்கள் இந்த அளவுக்கு வராது. ஆனா தண்ணி மழைநீர் வடிகால் அப்படிங்கிறப்ப இந்த திட்டம் முடிஞ்சாதான் அதோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இதை நாங்க பண்ணிட்டோம், பண்ணி முடிக்க முடியல, 92% கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்குன்னா அது ரிசல்ட்டே கிடையாது, அது ப்ராசஸே கிடையாது தண்ணின்னு வரப்ப.
ஓகே.
ஏன்னா இது எதுக்காக பண்றீங்க, இது முடியணும், தண்ணி மக்களுக்கு சிக்கல் வரக்கூடாதுன்னு. அது பண்ணிக்கிட்டு இருக்கப்பவே மழை வந்தா சிக்கல் வருதுன்னா நீங்க எங்க தான் முடிச்சீங்க? அப்ப இதுக்கு ரிசல்ட்டே கிடையாதா? அப்ப இதை பார்த்து மக்கள் எப்படி என்ன சொல்றது, பிரைஸ் பண்ண முடியும் உங்களை?
இப்போ மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தாதான் அந்த 5 வருஷம் கொடுத்தா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி காமன் பீப்புளா வரதானே செய்யும்.
கண்டிப்பா வரும். ஆனா இது அநியாயம் நான் சொல்லுவேன். கேட்டா இது எந்த அளவுக்கு அநியாயம்னு பாத்துக்கங்க. ஏன்னா ஏதோ ஒரு பகுதியில மிஸ் ஆகுது அப்படின்னா ஓகே, சரி சில பகுதியில மிஸ் ஆகுதுன்னா ஓகே, எல்லா பகுதியிலும் தண்ணி அதே மாதிரி நிக்குதுன்னா என்ன சிக்கல்? அட்லீஸ்ட் சும்மா விட்டுருந்தா கூட எஸ் நமக்கு தெரியுது மழைநீர் வந்து chennai வந்து திட்டமிடப்படாத நகரம் தான், கஷ்டம் தான், தண்ணி வடிகிறது கஷ்டம் தான். ஆனா அதை அப்படியே விட்டா கூட ஒரு வாரத்தை தானே வடிஞ்சு போயிருது. நாங்க ஆர்கனைஸ் பண்றோம்ட்டு அங்க குழிகளை தோண்டி வச்சு அதை ஃபினிஷ் பண்ணாம அங்கங்க ஹோல்ட் பண்ணி வச்சனால தண்ணி எங்க நிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, ரெம்பி வருது. மீன்ஸ் அந்த அந்த எந்த ஏரியால எங்க தண்ணி நிக்குதுன்னு யாருக்குமே தெரியல.
இல்லை, எல்லா இடத்துலையுமே அந்த மோட்டார் அந்த இதெல்லாம் வண்டி டிராக்டர் எல்லாம் ரெடியாக தானே இருக்கு. மழை பெய்யும் போதே உடனே தண்ணி ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்ற ஒரு பார்வையும் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா?
அதை பண்ணணும்லங்க. இப்ப நான் ஃபர்ஸ்ட் எதுக்கு சொன்னேன், இப்படி ஒரு வேலையை நாங்க செய்யறோம் பாத்துக்கோங்க, உங்களுக்காக தான் செய்யறோம், நாங்க மெனக்கெடுவோம் பாருங்க அப்படிங்கிறதான். இப்ப மழை வந்து டக்குன்னு ரெம்பி சிக்கலான இடங்களை போய் பாக்குறாங்க அரசு துறை அதிகாரிகள்லாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஆளுங்கட்சியில் உள்ளவங்களாம் போய் பாக்குறாங்க, ரைட்.
ம்
ஆனா இது எப்படி இருக்குன்னா, இந்த வேலையை நீங்க ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி இனிஷியேட் பண்ணி நீங்க மும்முரமா பண்ணியிருந்தா அந்த வேலையை முடிச்சிருக்கலாம். நீங்க அந்த ஸ்பாட்டுக்கு போகவே தேவையில்லை, நீங்க பெருமையா சொல்லலாம், போட்டோ பிடிச்சி போடலாம். இங்க பாருங்க, நாங்க பிளான் பண்ணோம், எக்ஸிக்யூட் பண்றோம், தண்ணியை நிக்கல, மிஞ்சி போனா எக்ஸ்ட்ரா வருது, நாங்க பிளான் பண்ணோம் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அதை எங்களால மேனேஜ் பண்ண முடியுது அப்படிங்கிற மீட்டர்ல நீங்க அதை போஸ்ட் பண்ணுவீங்களா? இல்ல இப்பவும் 4000 கோடி ஒதுக்கியும் அங்க சிக்கல் நடக்குது, அங்க போய் நிக்கிறோம் பாருங்கிறது எந்த மாதிரியான ஒரு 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 பிம்பப்படுத்துதல் இது?
ம் இப்போ உள்துறை அமைச்சர் இருக்காரு நமக்கு, நேரு அவர்கள் இருக்காரு, தொடர்ந்து அந்த வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்காரு.
இது மக்களை முட்டாளாக்குற செயல் தான்.
அப்போ இந்த மழையும், ஏன்னா இப்போ வந்து இது வந்து ஒரு புயலா மாறாது, வலுவடையாது அப்படின்னு இந்த நேரத்துக்கு சொல்லியிருக்காங்க.
எஸ்
அடுத்த ஒரு 2 நாள்ல 3 நாள்ல வேற ஏதாவது கூட வரலாம் அப்படின்ற பட்சத்துல அதுக்கு எப்படி நம்ம தயாராகிறன்றது ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ந்து நகரங்கள்ல தான் இந்த பிரச்சனை இருக்கு, அதுவும் குறிப்பா chennaiயில தான் இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் அதிமுக இருந்து எடப்பாடி அவர்கள் வந்து டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்? ஒரு பக்கம் chennaiயில துணை முதலமைச்சர் வந்து அங்கங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, முதலமைச்சர் மாதிரியே அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு கால்ஸ் எல்லாம் கேட்கிறாரு, குறைகளை கேட்கிறாரு.
எஸ் எஸ்
ஒரு பக்கம் எதிர்கட்சி தலைவர் அவருடைய வேலையை பார்க்கறாரு. எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றீங்க?
இது எண்ட் ஆஃப் the டே மக்கள் நம்புறது யார் அப்படின்னா அரசியல்வாதி நம்புறதுனால தான் ஓட் பண்றாங்க.
ஆமா,
ஓட் பேங்க் கூடுது குறையுதுனா ஸ்டில் மக்கள் ஓட் பண்றாங்க. அதிகாரத்தின் மீது அரசியல் மீது மக்களுக்கு நம்பிக்கை தான் பண்றாங்க. ஸோ அதுதான் இவங்க அரசியல் பண்றாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ எடப்பாடி எதிர்கட்சியில இருக்காரு, நிறைய குறைகள் சொல்றாருன்னு ஆளுங்கட்சியில சொல்றாங்க. வேற என்ன பண்ணணும்? எதிர்கட்சி தலைவரா ஒருத்தர் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நம்ம இவ்வளவு பேசும்போது ஒரு கேள்வி மக்கள்கிட்ட வரலாம், chennaiயில தண்ணியே இல்லை எங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம்.
எஸ் ம் ம் எஸ்
2020ல உங்க துணை முதலமைச்சர் வந்து, இன்றைய துணை முதலமைச்சர் அப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, chennai இன்றளவுக்கும் சரி செய்ய முடியல, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எஸ் எஸ்
அது இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன்.
கரெக்ட். என்ன விஷயம், நாங்க நம்ம ரியாலிட்டியை பேசலாம். இதுல இருக்க சிக்கல்கள், ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ் சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம பேசலாம். chennai வந்து ஒரு திட்டமிடப்படாத நகரம் தான். எக்ஸ்டெண்டட் chennaiங்கிறது பிளானே பண்ணல. இப்போ நம்ம இருக்க ஏரியால எக்ஸ்டெண்டட் கூட சொல்லிக்கலாமே.
ம்
ஸோ அப்போ அதை ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணி வடிகால் கரெக்டா பண்றதுங்கிறது கஷ்டம் தான். அதே சமயம் எந்த பகுதியில கரெக்டா இருக்கு, எங்க பண்ணிட முடியுது உங்களால? ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட இடங்கள்ல வேணா தண்ணி வந்து வடிகால் ஈஸி ப்ராசஸ் இருக்கே தவிர, நீங்க இனிஷியேட் பண்ண பகுதிகளில் எங்க நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருக்கீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்க முழுக்க முழுக்க நாங்க பண்றோம் பாருங்க, அந்த அந்த ஷோ தான், ஷோ ப்ராசஸ் தான், ப்ரொமோஷன் ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கே தவிர இது மக்களுக்கான பியூர் பாலிடிக்ஸா போல.
ம்
இப்ப எடப்பாடியை பத்தி பேசணும் அப்படின்னா அவர் அதை தான் பண்ணி ஆகணும். குறைகள் இருக்கு தானே, இல்லாத ஒரு குறையை பேசிட்டு இருக்காரா? இல்லாத ஒரு குறையை ஒரு மனுஷன் பேசுறாரு அப்படின்னா மக்கள் நம்புவாங்களா, சப்போர்ட் பண்ணுவாங்களா?
இல்ல.
இல்ல இல்ல. ஒரு விவசாயியோட மகனா இருக்கப்ப, விவசாயி மகனா இருக்கப்ப கண்டிப்பா அதை பண்ண வேண்டிய தேவை ஏற்படுது. அவரால் அதை சும்மா இருக்க முடியல. அவர் போறாரு, அந்த பகுதியில பாக்குறாரு, நம்ம நியூஸ்ல பாக்குறோமே. இப்ப வீட்டுல நம்ம அம்மா சமைக்கிறப்ப லைட்டா அரிசி கொஞ்சம் கொட்டி போச்சுன்னா கூட அவங்களுக்கு மனசே கேட்காது. ஏன் அப்படின்னா அதோட கஷ்டங்கள் தெரியும். அவங்க ஆரிஜின்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்காக கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஒரு அரிசி சாப்பிடுறது, ஒரு சாதம் சமைச்சு சாப்பிடுறது எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாங்க நமக்கு தெரியும். கூழ் குடிச்சு வளர்ந்த பரம்பரை தான் முன்னாடி நம்ம ஜென்ரேஷன் இருந்திருக்காங்க அதிகமா தமிழர்கள். ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க மூட்டை மூட்டையா அரிசி வேஸ்ட் ஆகுது, எலி வந்து திட்டு போகுதுன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ஒரு பக்கம் அந்த நெல்மணிகள்லாம் வந்து இதாகி பாழாகுது, அதுக்கான கொள்முதலுக்கான இடம் இல்லை, அது வைக்கிறதுக்கான இடம் இல்லைன்ற ஒரு பெரிய பிரச்சனை தொடர்ந்து இருக்கு.
ஆமா, எஸ் எஸ், ஆமா
விஜய் அவர்களுடைய பரப்புரையிலுமே இது வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா, எஸ்,
அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. எடப்பாடி அவர்கள் அதை போய் இன்னைக்கு பார்த்து அவங்ககிட்ட வந்து முறையிடுறாங்க, எதிர்கட்சி தலைவராக அந்த மக்கள் வந்து முறையிடுறாங்க அவர்கிட்ட. அதை பார்க்கும்போது அப்ப இதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கலன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
உறுதியா கிடைக்கலங்க. இப்ப என்ன விஷயம்னா, சில இடங்கள்ல சொல்றாங்க அதிகமா வருது, கம்மியா வருது, எங்களால மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னு. என்ன பொறுத்த வரைக்குங்க ஒரு மூட்டை அரிசி, ஒரு கைப்பிடி அரிசி வீணானா கூடவே எனக்கு வருத்தம் தாங்க. ஏன்னா அது இப்ப நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, இப்ப தமிழக விவசாயிகள் வந்து இப்ப நெல்மணி விவசாயம் பண்ணி கோடீஸ்வரனா மாறிட்டு இருக்காங்களா? இல்ல, போட்ட காசு எடுத்தா போதும், நஷ்டமான கூட பரவாயில்லன்னு சொல்லி மக்களுக்காக அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க, குறிப்பா டெல்டா பகுதியில. அப்படி இருக்கப்ப அது முழுக்க வீணாகுதுன்னா ரத்த கண்ணீர் வராது. எத்தனை மாசங்கள் கஷ்டப்பட்டு கண் விழிச்சு வர தண்ணியில விவசாயம் பண்ணி எடுத்துட்டு வந்து போட்டா அதை எலி திங்குது இல்ல முளைக்குது, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி முளைக்குதுன்னா அதை அவங்களால எப்படி நியாயப்படுத்திக்க முடியும்? மனசை எப்படி சமரசம் பண்ணிக்க முடியும்? எந்த வகையிலும் நியாயம் கிடையாது இது. ஆனா இதை கடந்து போறாங்கிறப்ப ஒரு தனி மனுஷனோட உழைப்பு இருக்குல்ல, நிம்மதி இருக்குல்ல, ஒரு விவசாயியோட அடிப்படை நிம்மதி இங்க கெட்டு போகுது. லாபத்தை தாண்டி நான் சொல்றேன், அவங்க பேசுறாங்க, நீங்க எப்படி தரணும்னு சொல்றாங்க, அதெல்லாம் நமக்கு புரியுது. அதை தாண்டி உள் வலி என்னவா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னா, இந்த காசு வச்சு நாங்க வாழ்ந்துட போறது கிடையாது, எங்களுக்கு வலிக்குது மனசு அப்படிங்கிறத அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் தான் எடப்பாடி நிற்கிறாரு நான் சொல்றேன்.
ஆனா இந்த விவசாயிகளுடைய அந்த கோரிக்கைன்றது தொடர்ந்து ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு மழையிலையும் ஒவ்வொரு புயல்லையும் அவர்கள் படும் பாடும் வந்து நம்ம பார்க்கறது தான் ரெகுலரா அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
எஸ் எஸ், ஆமா ஆமா, எஸ் எஸ்
அது இந்த ஆட்சியில வந்து கண்டிப்பா அது நிவர்த்தி அடையும்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு 2021ல. ஏன்னா எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்திருக்கும், அவங்களுக்கு இல்லாம இருந்திருக்காது.
எஸ், ஆமா ஆமா, எஸ், ஆமா.
ஆனா இன்னமும் அது நடக்கலைன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமா தானே இருக்கும்.
பெரிய வருத்தம் இல்லைங்க, பெரிய இடின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ், போன தடவை நடக்கல, சிக்கலாகுதுங்கிறத உணர்ந்துட்டாங்க, மாத்தி ஓட்டு பண்றாங்க, ஓட்டு போடுறாங்க. அப்படிங்கிறப்ப திரும்ப அந்த ப்ராசஸ்ல அதே இழப்பு நடக்குது. தன்னோட உடல் உழைப்பால மன உழைப்பால கடவுளை கும்பிட்டு தானே அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அதுலயும் அதே இழப்பு நடக்குதுன்னா அவங்களோட இந்த 5 வருஷம் நம்பிக்கையே வீணா போகுதுல்ல. மீன்ஸ் இப்ப பொலிட்டிக்கலா தெளிவுங்க, எல்லாம் தெளிவுங்க, ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கையில உள்ள ஹோப்னு ஒண்ணு இருக்குல்ல, உடல் உழைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, மக்களுக்காக தான் அவங்க விவசாயம் பண்றாங்க. அது ஃபுல்லா வீணாகுது. கண்ணு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் வீணாகுதே, லாபத்தை தாண்டி நான் சொல்றேன் வீணாகுதுங்கிறப்ப அந்த வழியை எப்படி இந்த அரசாங்கத்தால சரி பண்ண முடியும், நிவர்த்தி பண்ண முடியும்? வார்த்தைகளாலேயோ இல்ல நீங்க கொடுக்குற நஷ்ட ஈடுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்றாங்க, அது போய் போய் சேருதான்னு கூட நமக்கு தெரியல கரெக்டா. சோ அதை எப்படி நிவர்த்தி பண்ண முடியும்? இவங்களோட சாபத்துல விழுகிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, மன வலியில வேதனையில விழுகிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. சில பேர் நாகரிகமான வார்த்தைகளை மீடியால பேசுறாங்க, வீட்டுல போய் மனைவி கிட்ட குழந்தைகள் கிட்ட புலம்புவாங்க, கண்டிப்பா மனசார புலம்புவாங்க. அந்த சாபத்துல இருந்து இவங்க எப்படி மீண்டு வர போறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, தொடர்ந்து இந்த மழை அப்படின்னும் போது மீண்டும் நம்ம நகரத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
எஸ்
நகரம் எவ்வளவு கட்டமைக்கப்பட்டாலுமே கூட இந்த மழை தண்ணீரா இருக்கட்டும், வெளியேற விஷயங்களா இருக்கட்டும், வெள்ளமா இருக்கட்டும், நம்ம இப்போ chennai அப்படின்றது வெறுமனே இங்க வளசரவாக்கம் போறது மட்டும் கிடையாது, மதுராந்தகம் வரைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் chennai தான்.
எஸ், ஆமா ஆமா ஆமா.
அப்படின்ற பட்சத்துல அவங்க நம்ம இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்கு, ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு?
மக்களை பிடிக்கணும், இந்த மண்ணை பிடிக்கணும், அதுக்கு அர்ப்பணிப்பா உயிரே போனாலும் பரவாயில்லன்னு இறங்கணும். ஏன் அப்படின்னா மக்கள் ஓட்டு போட்டு அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா எங்கள் உயிர் உங்க கையில இருக்குன்னு அப்படி அதான் அர்த்தம். ஒப்படைக்கிறோம் உங்ககிட்ட, எங்களை பத்திரமா பாத்துக்குங்க, எங்களால முடியாது, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் குடும்பத்தை பார்க்கணும், புள்ள குட்டியை பார்க்கணும், ஆனா உங்களுக்கு முடியும், நீங்க அரசியல் எடுத்திருக்கீங்க, எங்களை நல்லா பாத்துக்கிறோம்னு சொல்றீங்க, ஓகே ஃபினான்ஷியல் பேக்கப்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களை நல்லா பாத்துக்குங்க, இந்தாங்க ஓட்டு அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கான அநியாயமான விஷயங்கள் இங்க நடக்குது. நான் தான் சொல்றேன்ல, மக்களை குடும்பமா பார்த்தா இந்த ப்ராசஸ் அவங்க பண்ண மாட்டாங்க, இது ஃபெயிலியர் ஆயிருக்காது, இந்த மழைநீர் வடிகால் திட்டம் ஃபெயிலியர் ஆயிருக்காது நான் சொல்றேன். ஏன்னா இது எந்த பார்ட்டி வேணா இருந்துட்டு போட்டுங்க, இது அவங்க கெத்தா செய்யலாம்னு நான் சொல்றேன். இப்ப chennai க்குள்ள அவங்க பேசுறாங்க திட்டமிடப்படாத நகரம் அப்படின்னு, அதுல நாங்க செஞ்சு காமிச்சோம் பாரு அப்படின்னு செய்யறதுல என்ன அவங்களுக்கு குறை இருக்கு? சரியா செஞ்சா நம்ம புகழ்ந்து பேச போறோம், உலகமே புகழ்ந்து பேச போகுது. chennai க்குள்ள இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க அவங்க. ரொம்ப மழை ஓவர்ஃப்ளோனா மிஸ் ஆகுதே தவிர மத்தபடி சாதாரண மழைக்கோ இல்ல தேவையான மழைக்கோ தண்ணி வடிகால் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணிட்டாங்கிறப்ப உலகத்துக்கே ஒரு உதாரணமா நீங்க திகழலாமே.
ம்
அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதையும் உங்களுக்கு பண்ண தோண மாட்டேங்குது. ஏன்னா இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை கிடையாது, ஒதுக்குதல் தான்.
ம் ஓகே.
4000 கோடி ஒதுக்குதல் வந்து ஒதுக்குதலாவே ஆயிடுச்சுங்கிறது என்னோட கருத்து.
இல்லை, இந்த 4000 கோடி அப்படின்ற நம்பர் வந்து ஒரு சாதாரண நம்பர் கிடையாது.
இல்ல,
இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை இல்லை.
ஆமா, எஸ்,
அந்த இவருக்கு ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னும் போது chennai மக்கள் ரொம்ப நம்புனாங்க இந்த விஷயத்த.
ஆமா, நானும் நம்பினேன்.
நகர மக்கள் எல்லாருமே நகர மக்கள் ரொம்ப நம்புனாங்க.
எஸ்,
இந்த 4000 கோடி வந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் நமக்கு வெள்ள பாதிப்பு இல்லை, நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது, நம்ம வந்து நிம்மதியாக நம்ம வீட்டில் இருக்கலாம், மழை பெஞ்சாலும் பிரச்சனை கிடையாது.
ஆமா, எஸ், ஆமா,
ஆனால் இன்னமும் அவங்களுக்கான இந்த விஷயத்துக்கே அவங்களுக்கு இன்னும் அடிப்படை தேவை இருக்கு அப்படின்னும் போது, இப்போ அவங்க இந்த விஷயத்தை வச்சு நம்ம அரசியலா பேசுறேன், இந்த விஷயத்தை வச்சு அவங்க அரசியல் மாற்றம் வேணும், ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்களா?
உறுதியா எதிர்பார்ப்பாங்கன்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, உணவு, உடை, உறையுங்கிறாங்க, தங்குமிடம்ங்கிறாங்க அடிப்படை தேவைகள்ல. ஸோ அந்த அந்த உறைவிடத்துல அதை சுத்தி வந்து இப்போ வருஷம் முழுக்க சம்பாரிச்சு வாங்குற ஒரு வாகனமா இருக்கட்டும், இல்லை ஒரு மிக்சியா இருக்கட்டும், கிரைண்டரா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபர்னிச்சரா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே வீணா போகுது இல்லைங்க. எல்லா விஷயங்களும் வீணா போகுது. கண் கூட பாக்குறோம்ல, டிவியில ஒரு கிளிப் எடுத்து காமிச்சிட்டு போயிடுறாங்க, தண்ணி வந்து டிவி பாக்ஸ் வரைக்கும் நிக்குது, அதை பாத்துறோம் நம்ம. ஆனா அதுக்கு அப்புறம் நம்ம கடந்து போனதுக்கு அப்புறம் அந்த வழி முழுக்க முழுக்க அவங்களுக்கு தானே. அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கினா இல்லை இஎம்ஐல ஸ்டில் இஎம்ஐல இருக்க ப்ராடக்ட் ஃபுல்லா வீணாகுது அப்படின்னா அவங்களோட உழைப்பு ஃபுல்லா வீணாகுது, அவங்க எதிர்காலம் வீணாகுது. அதுக்காக திரும்ப அவங்க உழைக்க வேண்டியது இருக்குல்ல, கட்டாயம் இருக்குல்ல.
ம்.
நமக்கு அது நியூஸா கடந்து போயிருது. ஆனா அவங்க வாழ்க்கையே அவங்க அவங்க உழைச்ச அந்த ஒரு வருஷம் உழைப்பே திரும்ப போட வேண்டியதா இருக்கு. சோ அந்த வெறுப்புணர்வுன்னு ஒண்ணு வரும்ல, விரக்தி.
அது நமக்கு 2015ல இருந்தே இருக்கும்னு நம்ம கேட்கறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த chennai சிட்டில தான் இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல 2015 வடு நமக்கு தெரியும் என்னடா நம்ம ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் வந்த வெள்ளம் அது தண்ணி அது.
எஸ், உறுதியா. எஸ், ஆமா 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 ஆமா.
இன்னமும் நமக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு அப்படின்னும் போது
நம்பிக்கை தாங்க, நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை தான். பரவாயில்ல, இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு, பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கஷ்டமா தான் இருக்கு, ஸ்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாக்குறோம், கண் கூட நம்ம பாக்குறோம், அங்கங்க பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஓகே, இந்த தடவை மிஸ் ஆகுது பரவாயில்ல, இந்த தடவை மிஸ் ஆகுது பரவாயில்ல, இந்த தடவை மிஸ் ஆகுது பரவாயில்லன்னு பார்த்துட்டே இருந்தா கடைசியா இப்ப 5 வருஷம் முடிய போகுது.
10 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம 2015க்கு இருந்து இது வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு.
அப்படி எடுத்தா உண்மை அதுதான். 10 வருஷமாயும் இது தீரணும்னா மக்களுக்கு வெறுப்புணர்வு வருமாறாதான். சோ அதுதான் இங்க இந்த ஓட் பேங்க்ல ரிஃப்ளெக்ட் ஆக போகுது நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா இவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்தாச்சு, 4000 கோடி நீங்களே சொல்லிட்டீங்க. இதுக்கு பேசிக்கா பண்ணியிருந்தா கூட, நோண்டி விட்டுருந்தா கூட தண்ணி ஓடுங்க. எஸ், ஓவர்ஃப்ளோ தான் செய்யும், ப்ராப்பர் பிளானிங் இல்லாட்டியும். ஆனா நோண்டி விட்டா தண்ணி ஓடும். அதை கூட ஒழுங்கா பண்ணாம நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உயிருக்கு ஆபத்தா மாறுது. எனக்கு அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, சொன்ன சொன்ன நடந்துருது நமக்கு. மீன்ஸ் நிறைய பேர் பேசுறாங்க. என்ன விஷயம்னா, இங்க அந்த ஓவர்ஃப்ளோ நிக்குதுல தண்ணி, அது தெரிய மாட்டேங்குது. குழந்தைகள் தெரியாது, பெண்கள் ஸ்கூட்டி ஓட்டுறாங்களா, பொதுவாக அவங்க வந்து அப்படி தான் ஓட்டுவாங்க.
ஆமா
ஸோ அப்படி இருக்கப்ப இவங்களுக்கு அதுவும் தெரிய மாட்டேங்குது. உயிரிழப்புகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது நடக்கூடாது நான் வேண்டிக்கிறேன். அதே சமயம் அதுக்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ நான் வர்றேன், இப்போ ஊர்லேருந்து வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலைகள் இப்போ வந்து மேம்பாலங்கள் போகிறது நல்ல திட்டம் தான். அதே சமயம் சைடில் அந்த வழி ஒதுக்கி விட்றாங்களே, அதை கிளீனாக பிளான் பண்ணியிருந்தா எவ்வளோ நேர விரயம் ஆகுது தெரியுமா? நான் நல்லா பார்க்குறேன், சில பேர்லாம் இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பஸ்ல உட்காந்துருக்காங்க ஸ்லீப்பரில், எப்போன்னு பார்த்தா பேசிட்டு இருக்காங்க, நம்ம கேட்குது, கார்ல வரப்ப கேட்குது. எப்போ நேற்று கிளம்பியிருக்காங்க, மார்னிங் வந்திருக்கணும், ஒரு 5 to 3 3 3:30 வந்திருக்கணும் அவங்க. ஆனா நான் கிராஸ் பண்றப்ப மணி 8:30 10:30 ரோட்ல NHல. எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு சங்கடம். இதை பண்ணாதனால இந்த உயிர் ஏன் கஷ்டப்படுது? பேசிக்கான விஷயங்களை பண்ணாலே இப்ப மழை வரப்போது, சிக்கலாக போகுது, நம்ம மேம்பாலம் போறோம், நல்ல விஷயம். அதே சமயம் மக்களுக்கு சிக்கல் இல்லாம அந்த NH flow சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான பேசிக் பண்ணியிருந்தாலே ஓகே தான். ஒன்றும் இல்லை, கனரக வாகனங்கள் போக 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 ஒரு மழைக்கு தண்ணி அரிச்சிக்கிட்டு போயிருது. அரிச்சிக்கிட்டு போறப்ப மேல போக போக அது மேடு பள்ளங்களாவே மாறிடுது. இப்ப ஆற்று நீர்லாம் கீழே போய் பார்த்தோம்னா மேடு பள்ளங்கள் இருக்குல்ல, அது மாதிரி சாலை இருக்கு.
ஆமா.
ஸோ அதுல போறப்ப எவ்வளவு சங்கடம். எஸ், அதெல்லாம் ரொம்ப மனவலியா இருக்கு. இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லி ஆகணும்.
இன்னொரு பக்கம் இது ஒரு பக்கம் மழை, இந்த வெள்ளம், இந்த ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தால், இன்னொரு பக்கம் CAG ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு.
எஸ், ம், எஸ்,
2023-24க்கான CAG ரிப்போர்ட், அதை வந்து எப்படி ஃபண்டெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, எதற்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்கள் கடந்த ஆட்சியை விட இதுல வந்து ரொம்ப இதுவாக நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆமா ஆமா, எஸ் எஸ்.
எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க, அரசியல்ல ஒரு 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 விஷயம் ரொட்டேட் ஆகுது அப்படின்னா அது நம்பிக்கையா இருக்கட்டும், இல்ல மணியா இருக்கட்டும், இல்ல எதுவா வேணா இருக்கட்டும், நல்ல பேரா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஃபேர் அவுட் ஆகும். அதான் அரசியல். ஏன்னா தனி மனுஷனோட விஷயம் கிடையாது இது. தனி மனுஷன் பல கோடி மக்கள்கிட்ட கலந்து வேலை செய்யற ஒரு ப்ராசஸ். அதுல கொஞ்சம் லேக் இருக்கதான் செய்யும், லீக் இருக்கதான் செய்யும். ஆனா அதே சமயம் லீக் மட்டுமே இருக்கு, ப்ராஃபிட்டே கிடையாது. நம்ம மக்களாகிய நமக்கு துளியும் ப்ராஃபிட் இல்லாம ஒரு விஷயம் நகருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்கு. நமக்கு இதெல்லாம் தாண்டி எது மன வேதனையா இருக்குன்னா, எஸ், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கும், ஒரு ஒரு பார்ட்டியை சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப ஆளும் கட்சிக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள் நான் பாராட்டுறேன், கொண்டாடுறேன், அந்த கொள்கையின் அடிப்படையில் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, நல்ல விஷயம், நம்ம சேர்ந்து கலந்து பேசுவோம், மக்களுக்கான நல்லதுக்கு தான் டிஸ்கஸ் பண்றோம், ஓகே. ஆனா உண்மையாவே உங்களுக்கு நிறைவா இருக்கா இந்த ஆட்சியில? இந்த 5 வருஷத்துல மக்கள், தமிழக மக்கள் நிறைவடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நீங்க மீடியாலாம் பேசுறீங்களே, மனசாட்சியோடு சொல்லுங்க, உண்மையா மக்கள் நிறைவா இருக்காங்களா? பாதுகாப்பா உணர்றாங்களா? மக்களுக்கான பலன் அந்த திட்டங்கள் எல்லாம் எக்ஸிக்யூட் ஆயிருச்சா? உண்மையா மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்களா? மனசாட்சியோடு சொல்லுங்க. இல்ல. ஆனா அவங்க ஸ்டில் அதை பேசுறாங்க. அதை பாக்குறப்பதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
இல்லை, நம்ம பிரச்சனை ஒருவேளை பாஜகவோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
புரியுது.
ஏன்னா பாஜக தான் நமக்கு பிரச்சனை, மற்றபடி திமுக ஆள்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, திமுக என்ன பண்ணாலும் பரவாயில்லன்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்களா?
அதுவும் இருக்கு, அந்த அரசியலும் போயிட்டு இருக்கு. அது டீப்பான பாலிடிக்ஸ், அது ரொம்ப ரொம்ப மைனூட்டான சென்சிட்டிவான பாலிடிக்ஸ் அது. அதுக்குள்ள பேசணும் அப்படின்னா இங்க இருந்து டிவேட் ஆகி போறதுக்கு எஸ்
அதுதான் கேட்கிறேன். ஏன்னா இங்க இருந்து நம்ம ஏன் அங்க நான் போறேன் அப்படின்னா, மக்கள் வந்து பாஜகனால நாங்க கஷ்டப்படுறோம், அதனால வந்து திமுக இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்களா?
எஸ்
ஏன்னா இது ஒரு வரப்போறது ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னும் போது நம்ம அதையும் நம்ம எழுத்த
எஸ், கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா மக்களை என்னதான் இன்டெலெக்சுவல்ஸா இருந்தாலும் தெரிஞ்சே ஏமாற மனநிலை மக்களுக்கு இருக்கு.
ஓகே.
தெரிஞ்சே. இப்ப அதான் நீங்க சொன்ன வார்த்தை தான்.
ம்
ஓகே டன், இங்க இது சிக்கலா இருக்கு, சரியா இல்ல, பரவாயில்ல, ஆனா அது வேண்டாம், அதுக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிற விஷயம் தான்.
ம்
ஆனா இந்த பரவாயில்லங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்குள்ள உங்க வாழ்க்கையே வீணாகுதுன்னு நான் சொல்றேன். உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க குழந்தையோட வாழ்க்கை வீணாகுது. உயிரோட இருக்க குழந்தை இல்லைங்க, வளர்ந்துட்டு இருக்க குழந்தை இல்லை, வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தையோட வாழ்க்கையும் வீணாகுதுன்னு நான் சொல்றேன்.
ம்
இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா தமிழக மக்கள் இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. தமிழகத்துல எல்லாமே இருக்கு, மக்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா போதும், மக்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, இறங்கி பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவை, எனக்கு தமிழகத்தை இன்னும் கொஞ்சம் சீரமைக்கணும், மக்கள் கொஞ்சம் எங்க கூட ஒத்துழைங்கன்னா எல்லாரும் தெருவுக்கு இறங்குவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை மேலும் அழகுபடுத்த மக்கள் எப்பவுமே ரெடியா இருக்காங்க.
ம்
ஆனா அடிப்படையான விஷயங்கள் கூட நீங்க செய்யாம ஏமாத்திட்டே வரீங்க, கடந்து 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 போறீங்க, வார்த்தை விளையாட்டால ஏமாத்துறீங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரிய வர்றப்ப அது நம்ம மக்கள் வந்து தேவையான இடத்துல புரட்சி போராட்டம் பண்ணுவாங்க.
ஓகே,
இப்ப நடக்க போற புரட்சி எதுனா ஓட்டுல தான் நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன்.
நேரடியாக ஓட்டில் தான்.
உறுதியா நடக்கும், உறுதியா நடக்கும்.
இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது கடந்த காலங்களில் நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருந்தோம், நம்ம ஆட்சியிலிருந்து வரும்போது எவ்வளோ கடன் வச்சுட்டு வந்தோம், இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்ற ஒரு ஸ்ட்ராட்டிக்ஸை வந்து சொல்றாரு. இது ஆட்சி காட்சியில் மாறினா கூட அவர் சொல்ற நம்பர்ஸ் வந்து ரொம்ப பெரிய நம்பரா இருக்கு. அவங்க வாங்கியிருக்க கடன் அப்படின்றது ரொம்ப சாதாரணமா இல்லை.
ஆமா, எஸ்.
இப்போ கூட அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லும்போது எங்களுக்கு மத்திய அரசிலிருந்து வர வேண்டிய அந்த கடந்த காலங்களில் வர வேண்டிய அந்த நிதியே வரல, புயல் பாதிப்பின் போது வர வேண்டிய நிதியே வரல, நாங்கள் இருக்கிற நிதியை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு இதை சொல்றாரு. எல்லாத்துக்கும் நம்ம இப்போ மத்திய அரசையே காரணம் காட்டி தப்பிச்சிட முடியுமா?
என்ன விஷயம், நாங்க நிதி நமக்கு புரியுது, பல ஆயிரம் கோடிகள் புரளக்கூடிய விஷயம் அது. அதோட டீடைல் நம்பர்ஸ் நமக்கு தெரியாது. ஆனா அடிப்படையான ஒரு மனித வாழ்வியல் நமக்கு புரியும். என்னன்னா உண்மையா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியோ இல்ல இருப்புல இருக்க நிதியவோ மக்களுக்காக 100% லாஸ் இல்லாம நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களா, செலவு பண்ணிருக்கீங்களா, டெண்டருக்கெல்லாம் ப்ராப்பரா மணி ஃப்ளோ இருக்குதா, வெள்ளை அறிக்கை இருக்குதா? இல்ல இல்ல, லாஸ் நிறைய ஆகுது, கணக்கில் அடங்காத பணங்கள் நிறைய வீணாகுது. யார் டெண்டர் எடுக்கிறானோ அவன் தான் இனோவா கார் வாங்குறான், ஃபார்ச்சுனர் வாங்குறான், வீடு கட்டுறான். என்ன ப்ராசஸ் இது? தேவையான விஷயங்கள் ஃபுல்லா தனி மனுஷனுக்கு போயிட்டு இருக்கு, அதிகாரத்துக்கு போயிட்டு இருக்கு, பவர் லோனுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா, லோக்கல்ல பவர் லோன் ஒரு குண்டாசுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா மக்களுக்கு எப்படி நல்லது நடக்கும்? ஸோ அதை செய்யாம நீங்க நிதி வரல நிதி வரலன்னா நமக்கு புரியுது. நம்ம டோட்டலா நம்ம ஆளும் கட்சிக்கு சப்போர்ட் இல்லாம பேச முடியாது. நிதிங்கிறப்ப சொல்றேன், தேவை இருக்கு, அது எங்களுக்காக நீங்க பேசுறீங்கிறது புரியுது. அதே சமயம் அந்த நிதியை எங்களுக்கு நீங்க ப்ராப்பரா லாஸ் இல்லாம அப்ளை பண்றீங்களா, குடுக்குறீங்களான்னு கேட்டா அதுக்கான சந்தேகம் இல்ல, அதான் உண்மை.
ஒரு சந்தேகம் இருக்குன்றீங்க.
அது நமக்கு தெரியாதா? நான் சொன்ன அடிப்படையில ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு எப்படிங்க ஃபார்ச்சுனர் கார் வாங்க முடியும்? காலங்காலமா கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்க வரைக்கும் ஃபார்ச்சுனர்ங்கிறது கனவு தான். இஎம்ஐல கூட வாங்க முடியாது, மிக அசால்ட்டா வாங்க முடியுது. எப்படி ஒரு டெண்டர் எடுத்தா வாங்கிட முடியுது, ஈஸியா முடியுது. ஸோ அதுக்கான போட்டியெல்லாம் கொலை கூட நடக்குது. ஸோ இந்த லாஸை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கனாலே மக்களுக்கான அடிப்படையான விஷயங்கள் பேசிக் நடந்துரும் நான் சொல்றேன்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, நன்றி.